அரக்கோணம் தனி தொகுதி.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில வந்து அதிமுக கூட்டணியின் சார்பில் அதிமுக சார்பில் வந்து க ரவி வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
இவர் வந்து மூன்று முறை தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறார்.
தொடர்ந்து ஜெயிச்சிருக்காரு, தொகுதி தக்க வச்சிருக்காரு.
ஆமா, தொகுதியை தொடர்ந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
இங்க போட்டி இங்க வந்து திமுக கூட்டணியில யார் போட்டி போட்டது அப்படின்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கௌதம் சன்னா போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
இங்க வந்து அதிமுக பெற்ற வாக்குகள் எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக பெற்ற வாக்குகள் வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினாலாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் மூன்றாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்க வந்து அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள்.
இப்ப இண்டிவிஜுவல் செல்வாக்குல அடிச்சுட்டாரு அவரு ரவி.
அடிச்சிட்டாரு. ஏன்னா அவரு ரெண்டு முறை வெற்றி பெற்றவர், மூன்றாவது முறை வெற்றி பெற்றுட்டாரு.
ம். மூன்றாவது முறையா ஜெயிச்சிருக்காரு. அவரோட தனிப்பட்ட பலமும் பலம் தான் இதுல வந்து வேலை செஞ்சிருக்குது இப்ப.
ஆமா, தனிப்பட்ட பலமும் ஆமா வேலை செஞ்சிருக்குது.
ம். ம்.
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த அரக்கோணம் தொகுதியில திமுக பெற்ற வாக்குகள் வந்து எண்பதாயிரம் வாக்குகள், அதிமுக தனித்து முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், பாஜக தனித்து நின்று இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
நாம் தமிழர் வந்து பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அடுத்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள் இணைந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
திமுக மக்களவை தேர்தலில் இந்த தொகுதியில கூடுதலாக பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.